மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியை செமையாக கடுப்பேற்றுறாங்க நம்ம வீரா மாறனும் சேர்ந்துக்கிட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க மாறனுக்கு. இவ உடனே வந்து ஏங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து வீரா சொன்னோன்னே மாறன் வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இதை குடிக்கலாமா வேணாமா, இவ வேற ரொம்ப கோவத்தில் இருக்கா, நமக்கு வேற என்ன பண்ணுறது, சரி நம்பிக்கையை வச்சு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்டேருந்து காஃபியை வாங்கி முதல்ல குடிக்கிறாப்புல. வீரா வந்து அந்த சமயத்தில் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் குடிக்க போகிற இந்த க இதாங்க கடைசி காஃபி அப்படின்னோடனே காஃபியை கீழே துப்பிட்டு வந்து என்ன வீரா கடைசி காஃபின்லாம் சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாங்க இனிமேல் வந்து உங்களுக்கு காஃபிலாம் வந்து நான் கொடுக்க மாட்டேன், இனிமேல் வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு இல்லையா, அதனால் நீங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக பலமாக இருக்கணும்னா நான் இனிமேல் ஜூஸாக ஆப்பிள் மாதுளம்பழம் எல்லா ஜூஸாக கொடுக்க போகிறேன், ஹெல்த்தி ட்ரிங்காக கொடுக்கலான்ட்டு இருக்கேன், உங்கள் உடம்பு பலம் படணும்ல அப்படின்னோடனே, அப்படியா வீரா, ஏன் நான் சண்டைக்கா போக போகிறேன் அப்படின்னோடனே, இது காப்பியே குடிக்க விட மாட்டேறா, அதெல்லாம் வேறு என்ன கலந்து கொடுக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிற லெவலுக்குலாம் வந்து நான் வந்து விட்டுற மாட்டேன், உங்கள் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அப்படின்னோடனே, ஏங்க அப்படின்னோடனே, என்னம்மா வேணும் அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, இல்லை இன்றைக்கி வந்து நம்ம கடைக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து வெளியில் போயிட்டு ஜாலியாக வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாமா, பீச்சுக்கெலாம் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டு அப்படின்னோடனே, ஏம்மா திடீர்னு நமக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சுல்ல அப்படின்னோடனே, கல்யாணம் ஆகிடுச்சு, ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணப்போ எங்கேயுமே வெளியில் வந்து சரியாக போக முடியலல்ல, அதனால தான் சொல்கிறேன் இப்போயாவது வந்து நம்ம கொஞ்சம் ஜாலியாக வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னோடனே, அப்படியா சொல்கிற அப்படின்னோடனே, போய் ஆகணுமா அப்படின்னோடனே, கண்டிப்பாக போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறன் கையை வந்து அப்படி ஜோடியாக கோர்த்துக்கிட்டு வாங்க போகலாம், நேரமாச்சு இல்லை, இப்போ கிளம்புனா தான் வந்து சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேட்டாக வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ராஜேஷ் அம்மா வந்து வீரா வந்து பா பார்த்துட்டு என்ன நடக்குது இங்கே கண்மணி, அவங்க உண்மையிலே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறாங்க, உன் தங்கச்சி வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவங்க கூட வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு வந்து கண்மணி வந்து என்ன வீரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கடுப்பில் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.